Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் spring potato நம்ம வீட்டில் இருக்கிற காய் சீவலை வச்சு ஈஸியாக எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்காக நம்ம மிஷின் எதுவுமே வாங்க தேவையில்லைங்க. ஈஸியாக நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இதை வந்து நம்ம குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கடைகளில் நம்ம வாங்கி கொடுக்குறத விடவும் வீட்டிலேயே நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு தாங்க. உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி சைஸில், அதாவது ரொம்ப வந்து பெருசாக இல்லாமல் மீடியம் சைஸில் உருளைக்கிழங்கா பார்த்து வாங்கிட்டு இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. தோல் சீவிட்டும் இது ரெடி பண்ணலாம், தோல் சீவாமலையும் ரெடி பண்ணலாம், அது உங்கள் விருப்பம் தான். நான் இன்றைக்கி வந்து நல்லா கழுவிட்டு அப்படியே வந்து தோல் சீவாமையே வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது நமக்கு தேவைப்படுறது இந்த மாதிரி காய் சீவல் தாங்க. காய் சீவலில் இந்த மாதிரி ஒரு பகுதி இருக்கும் பாருங்கள். அதாவது உருளைக்கிழங்கு சிப்ஸுக்கெலாம் நம்ம சீவோம் பாருங்கள், அந்த மாதிரி பகுதி எடுத்துக்கணுங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி காய் சீவுறது இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா இன்னொரு டைப்பில் இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி இதில் கூட நம்ம வந்து சீவி எடுத்துக்கலாம். என்கிட்ட இந்த சீவல் வந்து கொஞ்சம் டேமேஜாக இருக்குங்க, அதனால் நான் இதில் சீவல அந்த சீவலில் நான் செஞ்சு காட்டியிருக்கேன். உங்கள்கிட்ட இந்த மாதிரி சீவல் இருந்தாலும் இதிலேயே கூட நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த மாதிரி ஒரு கம்பி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கம்பி எல்லார் வீட்லேயும் இருக்கும். வடையெல்லாம் சுடுறதுக்கு யூஸ் பண்ணுவோம், அந்த கம்பி தான் இது. இப்போ இந்த கம்பியில் வந்து உருளைக்கிழங்க இந்த மாதிரி குத்தி விட்டுக்கலாங்க. சென்டராக வந்து குத்தி விட்டு அந்த பக்கம் வந்து இழுத்துக்கலாங்க அந்த கம்பியை. இப்போ இந்த கம்பியை அந்த காய் சீவுற அந்த கேப் இருக்க பாருங்கள், அது உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம சுற்றி சுற்றி விட்டுக்கணுங்க. இப்படி சுற்றி விடும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த spring potato சைஸ் வந்து சூப்பராக, அதாவது பர்ஃபெக்டாக கிடைக்குங்க நம்மளுக்கு. இதுக்காக நம்ம மிஷின் எதுவுமே வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இந்த மாதிரியில் வந்து கொஞ்சம் நம்ம அழுத்தம் கொடுத்து வந்து சுற்றணுங்க. நம்ம அழுத்தம் இல்லாமல் சுற்றிட்டோம்னா அது வந்து இடையிலே கட் ஆகிரும். அதனால் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து சுற்றும் போது பார்த்திங்கன்னா நமக்கு கட் ஆகாமல் அப்படியே வருங்க நீட்டாக. இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவுமே வந்து சுற்றி எடுத்துட்டேன். இப்போ கடைசியாக உள்ள பகுதியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக நமக்கு வந்திருக்குன்ட்டு.
இப்போ நம்ம ஸ்ப்ரிங்
பொட்டேட்டோக்கெலாம் இந்த மாதிரி குச்சி வச்சு தாங்க கொடுப்பாங்க. இந்த குச்சி வந்து பார்த்தீங்கன்னா எசன்ஸ் கடைகள்லாம் கிடைக்குங்க. ஒரு பாக்கெட்டே வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபா ரேஞ்சில் தாங்க இருக்கும். அதில் எப்படியும் வந்து ஒரு 50-60 பீஸ் இருக்குங்க. அந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டா அடிக்கடி செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குச்சியை வந்து நம்ம அந்த பொட்டேட்டோ வந்து வெளியே எடுத்துட்டு அதில் வந்து நம்ம சென்டராக நம்ம ஃபஸ்ட்டு எப்படி சொருகி விட்டோமோ அந்த இதுலேயே வந்து நம்ம சொருகி விட்டுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கீழே இந்த மாதிரி குச்சியிலேருந்து இழுத்து விட்டுக்கலாங்க. அப்படி இழுத்து விடும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக வரும். ரொம்ப வேகமாக இழுத்து விட்டுறக்கூடாது, இழுத்து விட்டால் கட் ஆகிரும். கொஞ்சம் பார்த்து பொறுமையாக வந்து இழுத்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முடித்த பிறகு இப்படி தாங்க இருக்கும். சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த மெத்தட்லேயும் வந்து இது மாதிரி ரெடி பண்ணலாம். அப்படி இல்லைனா இன்னொரு மெத்தடும் நம்ம காய் சீவலே வந்து இல்லாமல் கத்தியை மட்டுமே வச்சு இன்னொரு மெத்தட்லேயும் நம்ம spring potato ரெடி பண்ணலாங்க.
அதுவுமே நான் எப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு வந்து நான் ஃபஸ்ட்டு தோல் சீவி எடுத்துக்கிறேன். தோல் சீவின பிறகு இந்த மாதிரி ரெண்டு பக்கம் இருக்குது பாருங்கள், ரெண்டு சைடு அதையுமே வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பக்கமும் வந்து கட் பண்ணிடலாம். அதாவது நமக்கு ஈவனாக இருக்கணுங்க, ரெக்டாங்கிள் ஷேப்பில் அந்த மாதிரி நம்ம உருளைக்கிழங்கை கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் இருக்கணுங்க. இப்போ இந்த சைஸ் உருளைக்கிழங்கு வந்து ஒரு பீஸை எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கணுங்க. அதாவது நம்ம ஃபுல்லாக கட் பண்ணிடக்கூடாது. இதில் வந்து முக்கால் பாகம் அளவுக்கு தான் நம்ம வந்து கத்தியில் கட் பண்ணணும். இப்போ இதை அப்படியே வந்து திருப்பி போட்டுட்டு மறுபடியும் வந்து அதே மாதிரி முக்கால் பாகம் அளவுக்கு கட் பண்ணிக்கணுங்க. கொஞ்சம் கிராஸாக ஃபஸ்ட்டு கட் பண்ணும்போது ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணணும். திருப்பி வச்சு உருளைக்கிழங்கை கட் பண்ணும்போது கொஞ்சம் கிராஸாக கட் பண்ணுங்க. இப்போ கட் பண்ணி முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். இதுவும் ஒரு மெத்தடுங்க. இந்த மெத்தட்லேயே வந்து நம்ம spring potato ரெடி பண்ணலாம். இதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த குச்சியை வந்து இந்த மாதிரி சென்டரில் வந்து சொருவி விட்டுட்டு spring potato மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து ரெண்டு மெத்தட் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ரெண்டில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இதையுமே வந்து நல்லா இந்த மாதிரி இழுத்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதான், இது ஒரு மெத்தடில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த spring potato எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அடுத்து தேவைக்கேற்ப உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மேகி மசாலா இருக்குது பாருங்கள், அது வந்து ஒரு பாக்கெட் சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா அச்சசல் நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய ஸ்ப்ரிங் ரோல் மாதிரியே இருக்குங்க. இது கூடவே விருப்பப்பட்டால் நீங்கள் ஃபுட் கலர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. இது வந்து உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ கடைகளில் வந்து கிடைக்கக்கூடிய ஸ்ப்ரிங் ரோலில் வந்து கண்டிப்பாக ஃபுட் கலர் ஆட் பண்ணுவாங்க. அதனால் நானும் கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு திக்னஸ் இருந்தால் போதும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பொட்டேட்டோவை இதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சு ஒரு கரண்டி எடுத்து இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் அப்ளை ஆகிற மாதிரி ஊற்றி விட்டுக்கலாங்க. ஊற்றி விட்டுட்டு இதை அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் வடிய விட்டுடலாங்க. வடிய விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்கு ஆயில் வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பொட்டேட்டோவை உள்ளே சேர்த்துடலாங்க. சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக வந்து பொட்டேட்டோ உள்ளே போகாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அகலமான பாத்திரம் எல்லார் வீட்லேயும் இருக்கிறது கிடையாது. அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக வந்து ஒரு கரண்டியால் ஆயிலை எடுத்து மேலே வந்து ஊற்றி விட்டுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் வந்து அது மாதிரி ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்டிக்கை வந்து பிடிச்சி லைட்டாக வந்து உள்ளே வந்து அழுத்தி விடணுங்க. ஸ்டிக்கை வந்து கொஞ்சம் வளையும். லைட்டாக அழுத்தி விடும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பொட்டேட்டோ உள்ளார வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடுங்க. இப்போ அந்த மாதிரி தான் நான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாங்க. இதுக்கு மேலே நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ண மயோனஸ் வந்து சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் கடைகளில் விற்கிற மயோனஸ் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வீட்டில் ரெடி பண்ண மயோனஸ் சேர்த்துட்டு மேலே வந்து டொமேட்டோ கெச்சப் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பரான spring potato வந்து ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து நீங்கள் பொருட்காட்சியில் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு spring potato வந்து 50 ரூபா 60 ரூபா ரேஞ்சில் சொல்லுவாங்கங்க. அது வந்து எந்த ஆயிலில் பொரிக்கிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. அது மாதிரி அவங்க என்ன மசாலா சேர்க்குறாங்க அப்படின்னு கூட நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நம்ம வீட்டிலேயே நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்களும் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்கங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.